ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணப்படும். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்மளுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வருது அப்படின்னு. சனி பெயர்ச்சி ஆகும்போதுதான் எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்க்கும். ஏன்னா அவர் கால சக்கரத்தின் பத்து பதினொன்னு கூடியவர். அவர் பெயர்ச்சி ஆகும்பொழுது நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்களை தரவிருக்கிறார். நமக்கு என்ன நம்ம பூர்வ புண்ணிய பலமா இருக்கா, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம், இந்த இடங்கள்லாம் வலிமையா இருக்கும்போது எந்த சூழல்லையும் சிறப்பா கடந்து வந்தோம். எந்த சூழல்லையுமே சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு நம்ம பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனி வந்து ஒரு பாவம் தொட்டு வரும் பொழுது அந்த பாவத்துல வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரெடி பண்ணி தர போறாரு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு சொல்லுவாங்க. அந்த சனியானவர் நமக்கு நன்மை செய்தாலும் நம்ம வந்து வாங்கிக் கொள்ளணும். அவரே நம்மளுக்கான ஒரு சாதகமில்லாத பலன்களை செய்யும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்க இறைவனை தான் நம்ம பற்றி கொள்ளணும். ஏன்னா கர்மாவை இந்த ஜென்மத்திலேயே வந்து நம்ம வந்து அனுபவித்து விடணும். ஏன்னா இன்னும் இன்னும் அடுத்த சந்ததிகளுக்கு வந்து கடத்தி கொண்டு போகக்கூடாது. என்ன பண்ணமோ அதை சார்ந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஆஸ் யூஸ்வலா வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோம். அதையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி வந்து பலன்களை அளிக்க இருக்குது என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்கள் வாழ்வை வந்து வளமாக்கி கொள்வதற்கு இந்த சனி பெயர்ச்சியால் நம்ம வந்து எப்படி வந்து கையாளலாம் என்பதை அறிந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். ரிஷப ராசி இந்த காலகட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஏற்றத்தையும் மாற்றத்தையும் காணவிருக்கிறாங்க. ஏன்னா ஒன்பது பத்து கூடியவர், திடீர் அதிர்ஷ்டம், லக்ஸுரியான வாழ்க்கை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து லைஃப்ல வந்து ரொம்ப சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய பேர் புகழ் அங்கீகாரம் ஒரு நல்ல லைம் லைட்ல வந்து இந்த காலகட்டம் வந்து தெரிவிங்க. அது வரக்கூடிய இடம் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு வராரு. நீங்க யாரு, உங்க தொழிலை நீங்க தான், உங்களை விட்டு அவங்களை அடிச்சுக்கிறதுக்கு வேற எவரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தனித்திறமை இந்த காலகட்டம் வெளிப்படும். இது வரைக்கும் வாழ்க்கையில நிறைய திட்டங்கள்லாம் போட்டு வச்சிருப்பீங்க செயல்படுத்துறது, அதெல்லாம் இனிமே வந்து வேகமாக செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீண்ட காலத்திற்காக பிற்கால வாழ்க்கைக்காக சேமிக்கக்கூடிய ஒரு எண்ணம், ஒரு தொழில் வளர்ச்சி, இதெல்லாம் இருக்கும். நீங்க இப்ப ஆரம்பிக்கக்கூடிய தொழில் வந்து உங்களுடைய வம்சாவளியே வந்து நிலைநிறுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தனித்தன்மையான ஒரு லேபிளோட அந்த தொழில் அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் ஒரு தேங்கி கிடக்குது, தேங்கி கிடந்த வேலை எல்லாம் இனிமே வந்து ரொம்ப சிறப்பா வந்து உங்களுக்கு செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய தொழில்ல உங்களுக்கு வந்து இதுக்கு வரைக்கும் இருந்த அந்த முட்டுக்கட்டைகள்லாம் நீங்கி தொழில்ல மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் நீங்க வந்து காணுவீங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் எதிர்பார்க்காத ஒரு தன வருவாய், நல்ல ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, மாணவர்களுக்கு வெளியூர்ல வந்து ஒரு நல்ல கல்வி, அதே போல வெளியூர்ல வேலை பார்த்துட்டே படிக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு சேர்ந்து எல்லா விஷயங்களும் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இப்ப என்ன பண்ணணும் நீங்க அப்படின்னா, உங்களுடைய உழைப்பை வந்து இன்னும் கூடுதலாக போடணும். உங்களுக்கு நல்ல வந்து ஒரு செல்வாக்கு சொல்வாக்கு இதெல்லாம் கூடுறது, பூர்வீக சொத்துல இருந்த ஒரு பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீகத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்வது, நல்ல ஒரு சொத்து பத்து நிலம் உயிர் சொத்து, ஒரு சிலர்லாம் எதிர்பார்க்க மாட்டீங்க, உங்களுடைய உயிர் சொத்து எல்லாம் கிடைக்கப்படுது. தந்தை வழியால் ஒரு அனுகூலம், ஒரு வரக்கூடிய லாபம் வந்து ஒரு நிரந்தரமான லாபமா இருக்கும். இப்ப கலைத்துறையில எல்லாம் ஒரு சிலர்லாம் வந்து ஒரு நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதி இதெல்லாம் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ராயல்டி வந்து இந்த காலகட்டம் கிடைக்கும். அதான் சொல்றேன், சனினாலே தொடர்ந்து ஒரு செயலை செய்யக்கூடியவர். இன்னும் எட்டாம் இடம் சம்பந்தப்படும் பொழுது அது நீண்ட காலமாக உங்களுக்கு தொடர்ந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் ரிஷபம் நீங்க செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். ரொம்ப ஆக்டிவா செயல்படணும். உங்களுடைய புத்தி கூர்மையோட உங்களுடைய அறிவாளித்தனத்தோட நீங்க வந்து செயல்களை சிறப்பாக செய்து உங்க வாழ்வை வந்து வளமாக்கிக் கொள்ளலாம். வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம், அதை மட்டும் வந்து தசாபுத்தி சிறப்பு இல்லாதவர்கள் கடைபிடிச்சிருங்க. மற்றபடி உழைக்க நான் ரெடி அப்படின்னும் பொழுது உங்களுக்கு உறுதியாக அபரிமிதமான வெற்றிகளை தருவதற்கு இந்த சனி பெயர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து ஒரு உறவுகள் சார்ந்தா இல்ல ஒரு பொருளாதாரம் சார்ந்து உங்களுக்கு நன்மைகளை தரப்போகிறாரா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகமே நம்மளுக்கு வந்து இங்க தெல்ல தெளிவாக எடுத்து காட்டும். உங்களுடைய பிறந்த கிழமையிலையோ இல்ல சனிக்கிழமைகளையோ அன்னதானம் நிறைய பண்ணுங்க. அன்னதானம் பண்ணும்பொழுது ஒரு முழு சாப்பாடாவே வாங்கி கொடுங்க, வயிறு நிறைவா வாங்கி கொடுங்க. ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, ஒரு ஏழை எலுமிச்சங்காய் ஊறுகாய், ஒரு இருபத்தோரு ரூபா சில்லறை பணம் வைத்து தரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம். துப்புரவு பணியாளர்கள், துப்புரவு நம்ம வந்து தூய்மை பணியாளர்கள், இவங்களெல்லாம் வந்து நம்ம ஆஹ் அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு, வாழ்வின் அடிமட்டத்தில் இருப்பவர்களுக்கு நீங்க வந்து உதவி செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணுவீங்க. ரிஷபராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.